இந்த வீடியோவில் நம்ம லெவன்த்து ஸ்டாண்டர்டில் புக்குக்கு பின்னாடி உள்ள கொஸ்டின் பார்க்க போகிறோம். ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். பின்வரும் சொற்களை பிரித்து எழுதி புணர்ச்சி விதி தருக. ஃபஸ்ட்டு இது வந்து ரெண்டாவதுல மொதல் இது வந்து கருவிழி. இதை எப்படி பிரிப்போம்? கருமை கூட்டல் விழி. இதில் ஈறுபோதல் விதிப்படி மை வந்து கெட்டுரும். இப்போ நமக்கு கருவிழின்னு கிடைக்கும். அடுத்து ரெண்டாவது பாருங்கள், பாசிலை. எப்படி பிரிப்போம்? பசுமை கூட்டல் இலை. இதில் ஈறுபோதல் விதிப்படி மை கெட்டுரும். அடுத்து பசு கூட்டல் இலைன்னு வரும். அடுத்து ஆதி நீடல்ங்கிற விதிப்படி முத எழுத்து குறில் வந்து நெடிலா மாறும். பாசு கூட்டல் இலை. இது வந்து சு வந்து இச்சு கூட்டல் ஊன் பிரிப்போமா? வருமொழியில் உயிரெழுத்தாக வந்ததுனால உயிர்வரின் உக்குரல் மேவிட்டோடுங்கிற விதிப்படி இந்த ஊ போயிடும். இப்போது நமக்கு பாச் கூட்டல் இலைன்னு வரும். அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேங்கிற விதிப்படி பாசிலைன்னு கிடைக்கும். மூணாவது பாருங்க, சிறியன். இதை எப்படி பிரிப்போம்? சிறுமை கூட்டல் அன். ஈறுபோதல் விதிப்படி மை கெட்டு சிறு கூட்டல் அன்னுன்னு வரும். அடுத்து இடை உகரம் ஈயாதல்ங்கிற விதிப்படி இற்று கூட்டல் ஊ வந்து இற்று கூட்டல் ஈயா மாறும். உகரம் வந்து ஈயாதல்ங்கிற விதிப்படி சிறி கூட்டல் அன்னுன்னு வரும். அடுத்து நிலைமொழி இறுதியில் இற்று கூட்டல் உயிரெழுத்து வருமொழி முதல்ல உயிரெழுத்து இருக்கும்போது இங்கே வந்து சேர்றதுக்கு உடம்படு மெய்யை வந்து உபயோகிப்போம். கடைசி வந்து ஈல இருக்குது. இ ஈ ஐனா உடம்படு மெய் வந்து ஈ. அப்போங்கும்போது சிறி கூட்டல் ஈ கூட்டல் அன். அடுத்து இந்த இது சேர்ந்து யாவா மாறும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே விதிப்படி இது யாவா மாறும், சிறியன் வரும். அடுத்து நாலாவது பாருங்க, பெருங்கல். இதை எப்படி பிரிப்போம்? பெருமை கூட்டல் கல். பெருமை கூட்டல் கல். மை விகுதி கெற்றும் பெரு கூட்டல் கல்லுன்னு வரும். அடுத்து இனமிகல் விதிப்படி இதுக்கு இனமான காக்கு இனமான இங்கு வரும். நமக்கு பெருங்கல்னு கிடைக்கும். பண்பு பெயர் புணர்ச்சி விதியெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க.
அடுத்து மூணாவது பாருங்க. மூணாவதுல ஃபஸ்ட்டு புலனறிவு. இதை எப்படி பிரிப்போம்? புலன் கூட்டல் அறிவு. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி புலனறிவுன்னு கிடைக்கும். அடுத்து ரெண்டாவது பாருங்க, வில்லொடிந்தது. எப்படி பிரிப்போம்? வில் கூட்டல் ஒடிந்தது. விதி வந்து தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும் அப்படிங்கிற விதிப்படி தனிக்குறில் முன் ஒற்று இருக்கா, அங்கே வரும் மொழியில் உயிர் வர்றதுனால இந்த ஒற்று வந்து இரட்டும். இப்போ வில் கூட்டல் இல் கூட்டல் ஒடிந்ததுன்னு வரும். இப்போ இந்த இது சேர்ந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி இல்லு கூட்டல் ஓ லோன் வரும். அப்போது வில் ஒடிந்தது. அடுத்து மூணாவது பாருங்க, வழி இல்லை. இதை எப்படி பிரிப்போம்? வழி கூட்டல் இல்லை. லீயை வந்து எள்ளு கூட்டல் ஈன்னு பிரிப்போமா? இங்கே பாருங்க, இங்கேயும் உயிரெழுத்து, வரும் மொழியிலையும் உயிரெழுத்து. அப்போது இது ரெண்டும் சேரும்போது நமக்கு உடம்படுமை வந்து தேவை. ஈ ஈ ஐ வழி யவ்வும். அப்போ இங்கே வந்து ஈல வந்திருக்கா, அப்போ ஈ தான் நமக்கு உடம்படுமையாக வரும். இப்போ வழி கூட்டல் ஈ கூட்டல் இல்லை, உடம்படுமை வந்து நமக்கு ஈ வரும். அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி ஈ கூட்டல் ஈ வந்து ஈயா மாறும், நமக்கு வழி இல்லைன்னு கிடைக்கும். அடுத்து நாலாவது பாருங்க, திரைப்படம். பிரித்து எழுதும்போது திரை கூட்டல் படம்னு எழுதுவோம். விதிப்படிங்கும்போது இங்கே கடைசி எழுத்து ரை, இரு கூட்டல் ஐ, இதுதான் திரைன்னு வரும். அப்போங்கும்போது நமக்கு நிலைமொழி இறுதியில் உயிரெழுத்து வந்து நமக்கு வந்துருது. நமக்கு என்ன விதி? இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கேச தப மிகுங்கிற விதிப்படி திரைப்படம் வரும். இயல்பீறு. அடுத்து அஞ்சாவது பாருங்க, ஞாயிற்றுக்கிழமை. இதை எப்படி பிரிச்சு எழுதுவோம்? ஞாயிறு கூட்டல் கிழமை.
குசுடு துபுரு, குசுடு துபுரு. நெடில் தொடர் குற்றியலுகரமாவோ அல்லது உயிர் தொடர் குற்றியலுகரமாவோ இருந்தால் இந்த ட ர வரும்போது நமக்கு இந்த ஒற்று வந்து இரட்டும் ஏற்கனவே பார்த்துருப்போம். பங்கும்போது ஞாயிறுங்கிறது ரூவை வந்து இரு கூட்டல் ஊந்தானே பிரிப்போம். இப்போ ரெண்டு தடவை இற்று போடுவோம். ஞாயிற்று கிழமை கி, அப்போ காசா தாப்பா வந்து மிகும் இக்கு, ஞாயிற்று கிழமை. இதோட விதி வந்து நெடிலோடு உயிர்த்தொடர் குற்றுகரங்களுள் டேர ஒற்று இரட்டும். இப்போங்கும்போது புணர்ச்சி விதியெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. நல்லா பார்த்தா மட்டும்தான் நம்மளால் சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுகெல்லாம் எழுத முடியும். அடுத்த கொஸ்டின் பாருங்க. விதி வேறுபாடறிந்து விளக்குக. தன்னொற்றிரட்டல், அடுத்து தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும். இந்த தன்னொற்றிரட்டல் எதில் வரும்? பண்பு பெயர் புணர்ச்சியில் வரும். நெட்டிலை, இதை எப்படி பிரிப்போம்? நெடுமை கூட்டல் இலைன்னு பிரிப்போமா? மை வந்து ஈறுபோதல் விதிப்படி மை போயிடும். அடுத்து பாருங்க, தன்னொற்றிரட்டல்ங்கிற விதிப்படி இங்கே இன்னொரு இட்டு வரும். இது வந்து இட்டு ப்ளஸ் ஊந்தானே பிரிப்போம். இட்டு ப்ளஸ் ஊ டூ. தன்னொற்றி தன்னொற்றிரட்டல்ங்கிற விதிப்படி இன்னொரு இட்டு வரும். அப்போ நெட்டு கூட்டல் இலை. அடுத்து உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடுங்கிற விதிப்படி இங்கே உள்ள ஊ போய் நெட்டு கூட்டல் இலை. அடுத்து இட்டும் ஈயும் சேர்ந்து நமக்கு டீன்னு வரும், நெட்டிலை. தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும்னா தனிக்குறில் என்னது? காணா கல். இந்த காணாவுக்கு முன்னாடி ஒரு ஒற்று வருது. அடுத்து கூட்டல் அதர் உயிர் வருது. வருமொழியில் முதல் எழுத்து உயிர் வரும்போது இந்த ஒற்று வந்து ரெட்டும், அதாவது ரெண்டு இதாக வரும். கல் கூட்டல் இல் கூட்டல் அதர். அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி லாவா மாறும், கல் அதர்.
தன்னொற்று இரட்டல் வந்து பண்பு பெயர் புணர்ச்சியில் வரும். தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும் அப்படின்னா தனிக்குறிலாக இருக்கணும், அது பக்கத்தில் நமக்கு மெய்யெழுத்தாக இருக்கும். அடுத்து வருமொழியில் முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருந்தது அப்படின்னா நமக்கு இந்த மெய்யெழுத்து வந்து ரெண்டு இதாக வரும். அடுத்து இனமிகல் வன்மைக்கு இனமாக திரிபவும் ஆகும். இந்த ரெண்டுத்துக்கும் என்ன வேறுபாடுன்னு கேட்டிருக்காங்க. இனமிகல் வந்து நமக்கு பண்பு பெயர் புணர்ச்சியில் தான் வரும். எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, கருங்கடல். இதை எப்படி பிரிச்சு சொல்லுவோம்? கருமை கூட்டல் கடல். ஈறுபோதல் விதிப்படி மை கெட்டு கரு கூட்டல் கடல்னு வரும். அடுத்து இனமிகல் விதிப்படி இதோக்கு இனமான இங்கு வந்து வரும், கருங்கடல். அடுத்து பாருங்க, வன்மைக்கு இனமாக திரிபவும் ஆகும்னா இது வந்து மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பவும் வன்மைக்கு இனமாக திரிபவும் ஆகுங்கிற விதிப்படி காலம் கூட்டல் கடந்தவன்கிற இடத்துல இந்த விதி வந்து வரும். இதில் வந்து இம்முங்கிறது மவ்வீறு வந்து கெட்டு இங்கே காணா இருக்கா, அப்போ இதோட இனமாக இங்கு வரும், காலம் கடந்தவன். இனமிகள்ங்கிறது பண்பு பெயர் புணர்ச்சியில் வரும். இது வந்து மகர ஈற்று புணர்ச்சியில் வரும். அடுத்து பாருங்க, பண்பு பெயர் புணர்ச்சியில் இணையவும் முன்னின்ற மெய்த்தீருதல் வந்து எந்த இடத்துல வருதுன்னு பார்ப்போம். இணையவும் இப்போ நமக்கு பைந்தளிர் வந்து பசுமை கூட்டல் தளிர்னு பிரிப்போமா? ஈறுபோதல் விதிப்படி மையி வந்து கெட்டுரும். அடுத்து பசு கூட்டல் தளிர்னு வரும். அடுத்து பாருங்க, இந்த பானா வந்து அடியகரம் ஐயாதல்ங்கிற விதிப்படி இப்பு கூட்டல் ஆ வந்து இப்பு கூட்டல் ஐயா மாறி பையா மாறும். பைசு கூட்டல் தளிர். இந்த இடத்துல நம்ம இணைவுங்கிற விதியை பயன்படுத்தி சு வந்து கெட்டுருச்சு. அடுத்து இதை வந்து இணைக்கும்போது இனமிகள்ங்கிறது படி தாக்கு இனமான இந்து வந்து வருது, பைந்தளிர்.
முன்னின்ற மெய்த்திரிதல்னா செந்தமிழ்னு இருக்குது. இதை பிரிக்கும்போது செம்மை கூட்டல் தமிழ்னு பிரிப்போம். ஈறுபோதல் விதிப்படி மை கெற்றும். அடுத்து பாருங்க, முன் நின்ற இதுக்கு முன்னாடி இருக்கிற மெய் திரிஞ்சு நமக்கு செந்தமிழ்னு வருது. இம்மு வந்து இந்தா மாறுது. இதே இது கடைசி எழுத்து வேற இன்னொரு புணர்ச்சியில் காலம் கூட்டல் கடந்தவனில் பாருங்க, மவ்வீறு மகர ஈற்று புணர்ச்சியில் மவ்வீறு ஒற்றழிந்து இந்த இம்மு வந்து கெட்டு இந்த இடத்துல இதுக்கு இனமான இங்கு வந்து புணருது. இதே இது பண்பு பெயர் புணர்ச்சியில் இந்த இடத்துல மை விகுதி கெட்டுருச்சு. அடுத்து இது சேரும்போது முன்னின்ற மெய்த்திரிதல் விதிப்படி இங்கே இம்மு வந்து இந்தா மாறுது. இப்போது இனமிகள்னா என்னன்னு பார்த்துக்கோங்க. பண்பு பெயர்ச்சி பண்பு பெயர் புணர்ச்சியில் இனமிகள் அப்படின்னா நமக்கு இந்த காக்கு முன்னாடி இதோட இனமான இங்கு வரும். முன்னின்ற மெய்த்திரிதல்னா இந்த மை கெட்டு இம்மு வந்து இந்தா மாறுது. இணையுங்கிற விதி அப்படின்னா ஏதாவது ஒரு எழுத்து வந்து அங்கே வந்து போயிடும். தன்னொற்றிரட்டல்ங்கும்போது இந்த டூ பக்கத்தில் இந்த ஒற்று வந்து இரட்டித்து வரும். இப்போது பண்பு பெயர் புணர்ச்சியில் தன்னொற்று இரட்டல்னா என்னன்னு பார்த்துக்கோங்க. இனமிகள், அடுத்து இணையவும், முன்னின்ற மெய்த்திரிதல், இது என்னன்னு நல்லா புரிஞ்சு பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்க, பொறுத்துக. பண்பு பெயர் புணர்ச்சியை வச்சு பொருத்த சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்க, அடியகரம் ஐயாதல். இப்போது இப்பு கூட்டல் ஆ வந்து நமக்கு இப்பு கூட்டல் ஐயா மாறும்போது பை. இப்போ வந்து பைங்குள் தான் மொத. அடுத்து முன்னின்ற மெய்த்திரிதல் செங்கதிர் தான் வரும். ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு பாருங்கள், பைங்குளை வந்து எப்படி பிரிப்போம்? பசுமை கூட்டல் கூழ்னு பிரிப்போம். மை வந்து ஈறுபோதல் விதிப்படி கெற்றும். அடுத்து அடியகரம் ஐயாதல்ங்கிற விதிப்படி பைசு கூட்டல் கூழ்னு வரும். அடுத்து இணையுங்கிற விதிப்படி இந்த சு வந்து போயிடும். அடுத்து பை கூட்டல் கூழ்னு வருமா? இந்த இடத்துல நமக்கு இனமகள் இனமிகல் விதிப்படி பைங்கூழ்னு வரும். பைங்கூழ். அப்போ அடியகரம் ஐயாதல் வந்து பைங்கூழ். செங்கதிர் பாருங்க, செங்கதிர் செம்மை கூட்டல் கதிர்னு பிரிப்போம். ஈறுபோதல் விதிப்படி மை கெற்றும், செம் கூட்டல் கதிர்னு வரும். அடுத்து முன்னின்ற மெய்த்திரிதல்ங்கிற விதிப்படி இம்மு வந்து நமக்கு இங்கா மாறும், செங்கதிர். இப்போ முன்னின்ற மெய்த்திரிதல் வந்து செங்கதிர். அடுத்து பெருங்கொடையை வந்து எப்படி பிரிப்போம்? பெருமை கூட்டல் கொடைன்னு பிரிப்போம். இந்த இடத்துல ஈறுபோதல் விதிப்படி மை கெற்றும். அடுத்து இனமிகல் விதிப்படி நமக்கு பெருங்கொடைன்னு வரும். இது வந்து இனமிகழ் விதிப்படி நாலாவது. ஆதி நீடல்னா தெரியும். ஃபஸ்ட்டு இது வந்து குறில் வந்து நெடிலாக மாறும் நமக்கு. இதுதான் ஆதி நீடல். மூணாவது காரிருள், கருமை கூட்டல் இருள்னு பிரிப்போம். ஈறுபோதல் விதிப்படி மை கெட்டுரும். அடுத்து ஆதி நீடல் விதிப்படி காணா வந்து காவா மாறும். காரு கூட்டல் இருள். ரூ வந்து இரு கூட்டல் ஊன்னு பிரிப்போமா? உயிர் வரின் உக்கூறல் மெய்விட்டோடும். இப்போ இந்த ஊ கெட்டுட்டு கார் கூட்டல் இருள்னு வரும். அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி இரு கூட்டல் ஈ வந்து ரூவா மாறும், ரீயா மாறும். ஈ தானே ரீயா மாறும். காரிருள். அடுத்து பாருங்க, கூற்றுகளை படித்து சரியானவற்றை தேர்ந்தெடுக. ஃபர்ஸ்ட் இது பாருங்க, நிலைமொழியில் குற்றியலுகரமாகவும் வருமொழியின் முதல் உயிரெழுத்தாகவும் அமையும் போது உயிர்வரின் உக்கூறல் மெய்விட்டு ஓடும் என்னும் விதியை பெறும் சொல்லியிருக்காங்க. இது வந்து சரிதான். எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, மாசற்றார். இதை எப்படி பிரிப்போம்? மாசு கூட்டல் அற்றார். வருமொழியில் உயிரெழுத்தாக இருக்கும்போது இது வந்து இச்சு கூட்டல் ஊன்னு பிரிப்போமா? இது வந்து போயிடும். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும். அப்போங்கும்போது மாச் கூட்டல் அற்றார்னு வரும். அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி மாசற்றார்னு வரும். போகும்போது இது சரி. அடுத்து பாருங்க, நிலைமொழியின் ஈற்றில் இ இ ஐ வரும்போது வகர உடம்படுமை பெறும். இது வந்து தப்பு. நமக்கு ஏன் தெரியும்? இ இ ஐ வழி யவ்வும் தான் படிச்சிருக்கோம். ஏனை உயிர் வழி வவ்வும் போகும்போது இது தவறு. மூணாவது பாருங்க, பண்பு பெயர் புணர்ச்சியில் ஈறுபோதல் எனும் விதியே முதன்மையானதாக விளங்கும். சரி. ஏன்னா ஃபஸ்ட்டு ஈறுபோதல் படி தான் மை விதியை எடுப்போம். அடுத்து பாருங்க, தன்னொற்றிரட்டல் என்னும் விதி பண்பு பெயர் புணர்ச்சிக்கு பொருந்தும். இதுவும் சரிதான். ஏன்னா நெட்டிலை நெடுமை கூட்டல் இலை மை போயிரும். அடுத்து நெடு கூட்டல் இலைன்னு வரும்போது இந்த இடத்துல தன்னொற்று இரட்டல் விதிப்படி நெட்டு கூட்டல் இலைன்னு வரும். அடுத்து உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடுங்கிற விதிப்படி நெட்டு ரெண்டு தடவை இட்டு போட்டுட்டு இலைன்னு எழுதுவோம். அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி நெட்டிலைன்னு மாறும். இப்போ இதுவும் சரி. அப்போது ஆவண்ணா மட்டும்தான் தவறு. இங்கே பாருங்கள், அ ஆ ஈ வந்து சரின்னு கொடுத்துருக்காங்க, ஆவண்ணா வந்து தவறு. அப்போங்கும்போது நமக்கு ரெண்டாவது தான் சரி. ஆனா ஈனா ஈயன்னா சரி, ஆவண்ணா தவறு. இப்போ புணர்ச்சி விதியெல்லாம் பார்க்கும்போது அர்த்தம் தெரிஞ்சு புரிஞ்சு பாருங்கள். பொறுத்துகள்லாம் கேட்கும்போது அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். காரணம் கூற்று எல்லாம் கேட்டாங்க அப்படின்னா நமக்கு விதி வந்து தெளிவாக தெரிஞ்சால் மட்டும்தான் சரியான ஆன்சர் வந்து எழுத முடியும்.